அப்புறம் அந்த பதிவு என்னன்னா உண்மையோ இல்லையோ தெரியாது. பதிவு என்னாச்சுன்னா, இவர் ராகவேந்திரருடன் பேசினார், அங்கே ஒரு அரை மணி நேரம் மாதிரி இருந்திருக்காரு, பேசினார் என்று மக்கள் நினைத்தார்கள். அப்புறம் இவர் அங்கே போயிட்டு வந்த உடனே, சரிங்க இந்த இடம் வந்து இவர்களுக்கே உரியது அப்படின்னு பண்ணிட்டார், முடிவு பண்ணிட்டார். அந்த சூழ்நிலையை பார்த்த உடனே இவர் மேற்கொண்டு இதெல்லாம் போய் இடத்த பார்த்து அளந்து அதெல்லாம் உட்காந்து பேசியிருக்காருன்னு மக்கள் நம்பினார்கள்.
ஆனால் ஒரு அரை மணி நேரம் இங்கே உட்காந்துருக்காருங்கிறது ரெக்கார்டு.
இவர் தனியாக உட்காந்தார். அப்புறமேட்டு அந்த அந்த இதுலேருந்து படைத்த அரிசியை இவருக்கு கொடுக்குறாங்க. சரி, வாங்கிட்டு அந்த அரிசியை எனக்கு இன்றைக்கி இரவு வந்து இந்த அரிசியில் சாதம் பண்ணி கொடு அப்படின்னு தன்னுடைய சமையல் ஆள்கிட்ட சொல்லி அந்த சாப்பிட்றார் அப்படிங்கிற ஒரு பதிவு அது. அதனால் உணர்வுபூர்வமாக அந்த பிருந்தாவன் ராகவேந்திரர் சமாதி உள்ள இடம் இவருக்கும் அவருக்கும் உணர்வுபூர்வமான ஒரு தொடர்பு இருக்குது. அது இன்றளவும் அது இருக்குது. அதில் என்ன இதுன்னா இன்றளவும் அது தொடர்கிறது. அதில் 2018ஆம் வருஷம், ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு இவருடைய மன்றோவின் சந்ததியினர் இங்கிலாந்திலிருந்து இந்தியாவிற்கு வந்திருக்கார்கள். வந்து அந்த பிருந்தாவன் ராகவேந்திரர் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்தி இருக்கிறார்கள். அது எல்லாமே ஒரு கடுதாசில் எல்லாமே இருக்குது.
தொடர்பு வந்திருக்கு.
எல்லாத்தையும் மன்றோ விசேஷமானது என்னாச்சுன்னா எல்லாமே எழுத்தில் இருக்குது. மேலதிகாரிக்கு எழுதுறது, நண்பர்களுக்கு எழுதுறது, அப்பாவுக்கு எழுதுறது, அம்மாவுக்கு எழுதுறது, அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் எழுதுறது, அரசாங்க குறிப்பு, இதெல்லாம் கிடகிடன்னு எழுதுற. அவர் ஒரு பட்டதாரி. அவர் கெமிஸ்ட்ரி படித்த, மேக்ஸ் கெமிஸ்ட்ரி படித்த ஒரு பட்டதாரி. ஆங்கில இலக்கியம் படிச்சிருக்கிறாரு. ஃப்ரெஞ்சு கொஞ்சம் தெரியும், ஸ்பானிஷ் கற்றுருக்காரு, இவராக முயற்சி எடுத்து கற்றுருக்காரு.
தமிழ் தெரியும்,
தமிழ் தெரியும், இங்கே இருக்கிற அந்த பெர்ஷியன் அதெல்லாம் பெர்ஷியன்லாம் தெரியும்.
தெலுங்கும் தெரியும்,
நான் திப்பு ஹைதர்லாம் பெர்ஷியன், இந்த பக்கம் பழக்கத்தில் ஹைதராபாத் நிசாம்லாம் பெர்ஷியன்.
பெர்ஷியன்.
அவங்க அது வழக்கத்தில் இருந்தால் அது கற்றுக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு நேர்ந்திருக்கு. திருப்பதி கோயிலுக்கும் அது ஒரு அலாதியான தொடர்பு இருக்குது. மாவட்ட ஆட்சியராக இருந்து ஊருக்கு திரும்ப போயிடுறாரு. 46 வயதில் திரும்ப போயிடுறார். 20 வயதில் வந்தவர் 19 வயதில் புறப்பட்டு 20 வயதில் சென்னை கடற்கரைக்கு வந்தவர் 46வது வயதில் ஊருக்கு போகிறார். 26 ஆண்டுகள் இங்கே இராணுவத்திலையும் நிர்வாகத்திலையும் பணிபுரிந்து ஆரம்பத்தில் ஒரு சிப்பாயாக தான் இருக்கார்.
இந்த இடைப்பட்ட காலத்தில்
முதல்ல சென்னை கோட்டைக்கு தான் வர்றார். பரங்கிமலை அங்கே இராணுவ தளம், அங்கேருந்து போகிறார்.
ஆமாம் சார்.
ஏன்னா ஹைதர் அலி படையெடுத்து வர்றாரு. அந்த பகுதியில் தீப்பொறி பறக்கிறது அப்படின்னு செய்திகள்லாம் வருது. இவர் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி பல்வேறு படைக்கு போர் களங்களை பார்த்தவர் இவர் மன்றோ. அப்புறம் இவர் போயிட்டு கலெக்டராக இருந்து திரும்ப போனதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷம் அங்கேயே தங்கிட்டார்.
இந்த 46 வயதுக்குள்ள திருமணம் முடிச்சாருங்களா?
இல்லை, முடிக்கலை. அதாவது ஒரு 6 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் அங்கேயே இருக்கார். அவர் மேற்கொண்டு படிக்கிறார், பாராளுமன்றத்துக்கெலாம் போகிறாரு. இவர் இவ்வளோ அனுபவம் வாய்ந்தவர். அங்கே பாராளுமன்றம், நிலைக்குழு இந்த மாதிரிலாம் இவருடைய கருத்தை கேட்கிறார்கள். கடப்பாவில் இருந்தப்போ அவர் ஒரு வித்தியாசமான வேறு ஒரு அனுபவம். அங்கே 80 பாளையக்காரர்கள் இருந்தார், நம்ம கட்டபொம்மன் மாதிரி. அதில் ஒரு 75 பேரை அவர் வழி கொண்டு வந்துட்டார். நீ முன்னாடி என்ன கொடுத்துக்கிட்டு இருந்த மேலே ராஜாவுக்கு, அந்த பணத்தை எங்களுக்கு கொடுத்துரு, நீ பாட்டுக்கு இருந்துக்க, அந்த பெருசாக படைக்கிடையெல்லாம் வச்சுக்கூடாது, அவ்வளோதான், மற்றபடி உன் சௌகரியம் போல் இருந்துக்க அப்படின்னு சொல்லி, இல்லாட்டினா எங்கள் ஆட்கள் வருவாங்க, எனக்கு ஆள்லாம் இருக்கா, நான் சொல்லி செய்தி அனுப்பிச்சா படம் வந்துடும், நான் வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு.
தூக்கிடுவாங்க.
இது மாதிரி ஒரு 75 பேர் அவங்களே சொல்லிட்டாங்க. அது அப்புறம் லண்டன் தலைமையிடம் ரொம்ப இதுவாக இருக்காதிங்கப்பா அப்படின்னு இவர் அது அப்படிலாம் சரி பண்ணிட்டார், ஒரு ஒழுங்குபடுத்தினார். நம்ம மக்கள் நிலையும் பார்க்கணும். பாளையக்காரர்கள் அனைவரும் அவ்வளோ நல்லவர்கள்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாருக்கும் மனித இயல்பு சார். நம்மால் முடிஞ்சவர்களும் சௌகரியமாக இருக்கணும், நம்ம குடும்பம் அப்படி தான் வரி வசூல் எல்லாம் கிடையாது.
அவனை சுரண்டணும்.
எல்லாம் வந்து சேர சோழ இவர் ராஜராஜ சோழன் காலம் அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது.
இன்றைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
இவர்கள்லாம் வெளியிலேருந்து வந்தவங்க, இது சொத்து சேர்க்கணும், அதெல்லாம் இயல்பு. அதெல்லாம் நம்ம பெருசாக பொருட்படுத்தி சொல்ல வேண்டியது இல்லை. திரும்ப 53 வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறார். 53ல் தான் கல்யாணம் நடக்குது. திரும்ப வர்றப்போ தான் கல்யாணம் பண்ணுறார். அதாவது இந்தியாவுக்கு மறுபடியும் 46ல் ஒரு 6 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணுறாரு.
46ல் போயிட்டு
நல்ல இடத்துல, நல்ல வசதியான இடத்துல, இளம் மனைவி, அழகான பெண்மணி, ரொம்ப நல்ல குணம் வாய்ந்தவர், அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல குணம் வாய்ந்தவர். அப்புறம் இவர் என்ன பண்ணாங்க, அதுக்குள்ளே இவர் பெயர்லாம் அங்கே பரவிடுச்சு. அப்பப்போ பத்திரிக்கையெல்லாம் வரும், அங்கே ஒரு உள்ளூர் பத்திரிக்கையில். அவர் 3 மாதம் கழித்து பத்திரிக்கை அதெல்லாம் இங்கே வரும், 6 மாதம் கழித்து கப்பலில் வரும். அதில் 6 மாதத்து பழைய செய்தி இவங்க படித்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கிற செய்தி 6 மாதம் கழித்து அங்கே போகும். அப்படி இருக்கிறப்போ இவரை வந்து ஒரு சட்ட கமிஷன், லா கமிஷன், நீதிமன்ற நடைமுறைகளை அமுல்படுத்துவதற்கு, புதிதாக கொண்டு வருவதற்கு இவரை வந்து ஒரு தலைவரை போட்டு அனுப்புகிறாங்க. ஒரு கமிஷன் போடுறாங்க, குழு. அதுக்கு ஒரு தலைவராக இருந்து ஒரு 3 வருஷத்து ஒரு அவகாசம் கொடுத்து, அதில் வந்து எல்லாம் போட்டு ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அப்போ ஒரு 6 மாதம் நேரம் டைம் இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் வேறு இதெல்லாம் பார்த்துட்டு இவர் இருக்கிறப்போ அப்போல்லாம் சண்டை நடக்குது வடபகுதியில், தென்னாட்டை ஒட்டி மகாராஷ்டிரா பகுதியெல்லாம், கோலாப்பூர் இந்த மாதிரி பகுதியெல்லாம் அதில் இவர் கலந்துக்கிறார்.
மகாராஷ்டிரா, புனா,
என்னை விட்றாதீங்கன்னு அது வேறு கலந்துக்கிறார். மன்றோ பகதூருக்கு ஜேன்னு சொல்லி அவங்க வரவேற்கிறாங்க, இந்த ஆள் பரவாயில்ல அப்படின்னு. இந்த போராடி இது நடக்கிறப்போ அப்படியே குறிப்பு இருக்குது, அது சரியாக தவறாக தெரியாது. இவருக்கு அவ்வளோ புகழாக பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி இருந்துட்டு திரும்ப ஊருக்கு போகிறார். 53வது வயதில் வருகிறார். திரும்ப ஊருக்கு போகிறாரு, இங்கிலாந்து போகிறாரு. ஒரு 7-8 மாதத்துலேயே என்னாச்சுன்னா, திரும்ப ஊருக்கு போகிறப்போ பையன் பிறக்கிறான். முத குழந்தை கப்பலில் பிறக்கிற. ஊருக்கு போய் ஒரு வருஷம் அந்த மாதிரி, ஒரு வருஷம் அங்கே இடைவெளி தான். அது மாதிரி இருந்துட்டு இவரை வந்து கவர்னராக போடுகிறார்கள். ஜான் மால்கம்னு ஒரு ஆள், இவர் ஒரு ஆள், இவர் மன்றோ எல்ஃபின்ஸ்டன் அப்படின்னு பாம்பேயில் அவருக்கு முன்னாடி கொடுக்குறாங்க.
மால்கம்
அப்புறம் இவருக்கு அடுத்ததாக கொடுக்குறாங்க. கவர்னராக போட்டு 1820 திரும்ப வர்றார். பம்பை வழியாக தான் வர்றார். அந்த எல்ஃபின்ஸ்டன் கவர்னர் மாளிகையில் தான் கொஞ்ச நாள் கணவன் மனைவி 2 பேரும். அவர் ஒரு அருமையான பதிவை இவங்க 2 பேரை பற்றி உயர்வாக, மிக நல்ல மனிதர், அவருக்கு ஏற்ற மனைவி அப்படின்னு பதிவு பண்ணுறார். அப்புறம் ஒரு மறுபடியும் கப்பல் மூலம் சென்னைக்கு வந்து பதவி ஏற்றுக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இவர் திருப்பதி கோயிலுக்கு ஒரு தொடர்பு வருது. அந்த கோயில் மேலே போகலாம், இடத்த பார்க்கலாம் அப்படின்னு இருந்திருக்கலாம். பரிவாரங்களுடன் போயிருக்கார். போகிறப்போ அன்று இரவு அடிவாரத்தில் தங்குகிறார். இது வந்து திருப்பதி தேவஸ்தானம் பதிவு செய்துள்ள ஒரு தகவல் செய்தி, அதுலேருந்து எழுதப்பட்டது. அப்போது இரவு இவர் தூங்கிட்டு அடிவாரத்தில் தூங்கிட்டு இருக்கிறப்போ திருப்பதி வெங்கடாஜலபதி இவர் கனவில் வந்தாராம். அப்போது வந்துட்டு என்னுடைய கோயிலுக்கு வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் வருவது சரி அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு. இவரும் அந்த கனவோட சரியான ஒரு இதுதான் அப்படின்னு மலை ஏறலை. அப்போது வந்து அதை இந்த உணர்ச்சி வசப்பட்டவரே அந்த கோவிலுக்கு நிலங்களை ஒதுக்கியுள்ளார், கூடுதலாக அதிக நிலங்களை ஒதுக்கியுள்ளார். அந்த பூஜை அர்ச்சகர்களுக்கும் பட்டர்கள் அவங்களுக்கும் நிலங்களை ஒதுக்கி இருக்கிறார். பூஜையெல்லாம் ஒரு சரியாக பண்ணுங்க, அந்த வருவாயிலிருந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டார்.
ஒரு நெறிப்படுத்தியிருக்கு.
பொங்கல் படையல் இதெல்லாம் செய்யறதுக்கு பாத்திரம் அண்டா குண்டா பாத்திரங்கள்லாம் கொடுத்துருக்கார். வெண்கலத்தில் பாத்திரங்கள்லாம் கொடுத்துருக்கார். அது பெரும் உதவியாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஒரு நல்ல மனுஷன் ஒரு அப்படிங்கிற ஒரு இதில் இன்று வரை அந்த மன்றோவின் பெயர் அங்கே நிலைத்திருக்கு. அந்த கோயிலில், திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் இன்று வரை நண்பகல் முதல் படையல் மன்றோவின் பெயரால் நடைபெறுகிறது. முதல் நைவேத்தியம் மன்றோவின் பெயரால் இன்று வரை நடைபெறுகிறது. அந்த பொங்கல் படையல் வந்து இவர் கொடுத்த பாத்திரத்தில் தான் இன்றும் செய்கிறார்கள் என்ற குறிப்பு அவங்க தேவஸ்தானமே எழுதியிருக்கு. 7 வருஷம் கவர்னராக இருந்தார். நல்ல சிறப்பான ஆட்சி. மக்கள் இவர் அந்த பக்கம் காலையில் போவார், குதிரை வாக்கிங் மாதிரி குதிரை அது மாதிரி போவார். வழிநடுக மக்கள் காத்திருப்பாங்களாம் இவர் வர்ற நேரம் தமது குறைகளை சொல்வதற்கு.
சென்னை.
அது எல்லா நாளும் இல்லை, குறிப்பிட்ட நாட்களில் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு அதுவுமே பதிவு இருக்குது. அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த கவர்னர்களில் முதலாம் இடம் பெறுபவர் இவர் மன்றோவாத்தான் இருப்பார்.
இந்த குதிரை பந்தய ஒழிப்பு அதுதானே இவருக்கு அந்த சிலை வைக்கிறதுக்கான காரணம் இல்லைங்க.
இல்லை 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 இல்லை. அதாவது அது எப்படின்னாங்க, அந்த தீவுத்திடலில் இருக்கிற குதிரை பந்தயம்லாம் அப்போ வரல, அப்போது அந்த காலகட்டத்தில் வரல.
இந்த
இவர் வந்து இந்த மாதிரி கவர்னராக இருந்த காலத்தில் திடீர்னு ஊருக்கு ரிசைன் பண்ணிடுறார், ராஜினாமா பண்ணிடுறார் பதவியை. போதும், நம்ம திரும்ப போயிடலாம், குழந்தை குட்டிகளோடு போய் தாய்நாட்டுக்கு போயிருக்கலாம். ரெண்டாவது குழந்தை இப்போ இருக்குது, 2 பையன்கள். இவர் என்னாச்சுன்னா அந்த ரெண்டாவது பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஏற்கனவே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கவர்னராக வர்றப்போ மொதல் பையன் பிறந்து ஒரு 2 வயசு அந்த மாதிரி பையனை அவங்க மாமனார் வீட்டில் விட்டுட்டு வர்றார், அவங்க பாதுகாப்பில் வரணும்னு சொல்லிட்டு. அதனால் அந்த பையனை அப்போ பார்த்ததோடு சரி.
7 ஆண்டுகள் போயிட்டது.
ஆமாம். அப்புறம் ரெண்டாவது பையன் இங்கே பிறக்கிறான். பிறந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. இன்னும் இயற்கை சூழ்நிலை பத்தாதுங்க, இங்கிலாந்து போயிருந்தால் பரவாயில்ல, மருத்துவம் பார்க்கலாம் சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. சரி, ஒரு கனத்த மனதுடன் கை குழந்தையும் மனைவியையும் கப்பலேற்றி அனுப்புகிறார். சரி, அப்புறம் இவர் ஒரு முடிவு பண்ணுறார், நம்மளும் வேலையை விட்டுட்டு ஊருக்கு திரும்பி போயிடலாம் இங்கிலாந்துக்கு அப்படின்னு. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் இவருக்கு கவர்னர் ஜெனரல் பதவி கூட கிடைப்பதற்கு வாய்ப்பு இருந்தது. தகவல்கள்லாம் வந்தது. எனக்கு இப்பெல்லாம் வேண்டாங்க, நான் வந்து வயதான குதிரைக்கு சமம் ஆனவன், இது ஏதோ 10 வருஷம் முன்னாடி கிடைச்சிருந்தா ஏதோ உழைக்க முடியும், அது பதவிக்கு என்னால் இந்த நேரத்தில் இனிமே இருக்கும் காலத்தில் நீதியை என்னால் உரிய அளவுக்கு பணியாற்ற இயலாது, நான் ஊருக்கு போயிடுறேன். ராஜினாமா கடுதாசி எழுதினார். 6 கடுதாசு 6 6 கப்பல் மூலம் அனுப்பிச்சிக்கிறார், தனித்தனி கப்பல் மூலம். ஏன்னா அவங்க வரலகிரிலே சொல்லுவாங்கங்கிறதுக்கு அவ்வளோ ஜாகிரதையாக அவங்க நிர்வாகம் பற்றி இல்லையா.
அவங்க தாமதப்படுத்திட்டாங்க. வர்றது எப்போது எப்போ ஆள் போடுவாங்கன்னா, ஆள் போட்டு அந்த ஆள் 2 மாதம் கழிச்சு தான் கிளம்புறாரு. லுஷிங்டன் அப்படின்னு ஒரு கவர்னர் இவருக்கு அப்புறம் அவர் ஆர்டர் உத்தரவு போட்டோம். 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் அவர் இப்போ தனிப்பட்ட வேலை விவகாரங்கள்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புறாரு. சரி, இந்த மாதிரி கடைசி கட்டத்தில் என்னடா காலரா வந்து நோய், கொடிய நோய், இப்போ இருக்கிற நம்ம கொரோனா மாதிரி ஒரு கொடிய தொற்று, கொடும் தொற்று அது அந்த கடப்பா பகுதியில் பரவி இருக்குது. சரி, எல்லாம் ஆட்கள்லாம் பாங்க, மருத்துவம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த பகுதியில் என்ன சரியாக பண்ணுறாங்களா பிடிக்கிறாங்களா அப்படின்னு மேற்பார்வையிடுவதற்காக இவர் போக விரும்பினார். என் நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் போகாதீங்க, இது சூழ்நிலை சரியில்லை, இது எப்போ வேணால் யாருக்கு வேணால் நிகழலாம், தொற்றும், இந்த கொரோனா மாதிரி தான் சொல்கிறதுக்குள்ள இப்போ போகாதீங்க.
வேணாம்,
இல்லை பரவாயில்ல, நான் இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டார். படை பரிவாரங்களுடன் கிளம்பி விட்டார். அந்த போகிற வழியில் ஒரு மலைப்பகுதி வருது. அந்த மலைப்பகுதியில் மலை மேல் ஒரு தோரணம், தங்க தோரணம் தென்படுகிறது, பங்காரு தோரணம், பங்காரு தோரணம். அதை பார்த்துக்கிட்டே போகிறார். இது என்ன கேட்குறாரு, இதை சொல்கிறாங்க. அப்போது வந்து ஒரு சகுனம், கூட வந்தவங்க எல்லாம் அந்த பிள்ளை, அந்த கணக்கு பிள்ளை, ஊர் தலைவர்கள்லாம் அந்த ஜோசியம் அது இதெல்லாம் கொஞ்சம் பிரியப்பட்டவர்கள்.
ஆர்வம்,
இவர் வந்து ஐயோ, இந்த ஒரு உயர்ந்த மகானுக்கு விரைவில் முடிவு வரும் அப்படின்னு சொன்னாராம். பின்னாடி ஒரு அந்த தோரணம், பங்காரு தோரணம் மலை இடுக்கில் வந்து தெரிஞ்சால் அவங்க உயர்ந்த மனிதர்களுக்கு தான் தெரியும், அந்த இது, அந்த காட்சி தெரியும்.
ஆபத்து வரும். ஓ, காட்சி காட்சி தெரியும்.
அதனால் இவர் சீக்கிரம் இவர் போய் விடுவார் அப்படின்னு முன்னாடி ஒருத்தர் சொன்னாராம். அப்புறம் போகிறாங்க. போயிட்டு அந்த பகுதியில் நிர்வாகம் இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஒழுங்காக வேலை பண்ணிகிட்டு இருக்காங்களா பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு ஒரு நாள் காலை சிற்றுண்டி சாப்பிட்றாரு கூடாரத்திலிருந்து. அப்புறம் கலெக்டர் அந்த அங்கே இருக்கிறவங்க அதிகாரிகளுக்கெல்லாம் உத்தரவு போடுறாரு, நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. படுக்க போகிறார் தன்னுடைய டென்ட்டில். அன்று தான் அவர் இரவு 9 மணிக்கு இறந்து விடுகிறார். எல்லோரும் வந்து தடுத்தும் ஒரு துணிகரமாக போய் உயிரை பணயம் வைத்து போய் இறந்து விடுகிறார். அந்த இடம் பட்டிகொண்டா, கூட்டி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. சென்னை மும்பை வழியில் கூட்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பட்டிகொண்டா என்ற கிராமத்தில் இறந்து விடுகிறார்.
அப்புறம் அன்று இரவே இவருக்கு அங்கே அடக்கம் செய்யப்படுகிறது. மறுநாள் தான் சென்னைக்கு தகவல் போகுது. இந்த செய்தி இங்கிலாந்து போகிறதுக்கு 6 மாதம் ஆகிடும், 4, 5, 6 மாதம் ஆகிடும். அப்போல்லாம் தந்தி இதெல்லாம் இல்லை இல்லையா. நண்பர்கள்லாம் வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, இவருக்கு ஒரு தகுந்த நினைவு இடம், நினைவு சின்னம் வைக்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணி, அதுதான் இந்த குதிரை சிலை.
தீவுத்திடல்
தீவுத்திடலில் மன்றோ குதிரை மேல் உட்கார்ந்திருக்கிற சிலை. ஏன்னா இவர் குதிரை, இவர் சவாரி எப்போவுமே போகிறவர் வரவர் பிரியமாக. வாழ்க்கையில் இத்தனை வருஷம், 46 வருஷம் இங்கே வேலை பண்ணவர் குதிரை மேலே தான் பெரும்பாலும் பண்ணியிருக்கார். நீலகிரி மலை மேலேயும் குதிரையில் ஏறி போயிருக்கார். சலிவன் வந்து அந்த ஏரியை காட்டுறார், அவர் உருவாக்கின ஏரியை. அது அருமையாக மனைவிக்கு எழுதின கடிதத்தில் விரிவாக எழுதுகிறார்.
தன்னுடைய மனைவி
கவர்னராக இருந்தப்போ தான் கிண்டி ராஜ்பவன் கவர்னர் மாளிகைக்கு இவர் தான் முதல் குடியேறினவர் அங்கே.
ஓ, அப்போ தான் கட்டப்படுது
ஆமாம், இவர் தான் இருப்பிடத்தை அங்கே, அது வரையிலும் கவர்னர் இருப்பிடம் இங்கே தான், நம்ம சட்டமன்றம் உள்ள கோட்டை பகுதியில் தான் இருப்பிடம்.
கோட்டை
இவர் தான் இப்போ முதல்ல அங்கே போகிறாரு. இவர் அங்கே மனைவிக்கெல்லாம் எழுதுகிறார் கடிதம். நம்ம பெரிய பையன், நேரம் தத்தி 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 போடுவான் போவான், அதெல்லாம் என்னால் பார்க்க முடியவில்லை அப்படின்லாம் கடிதம் எழுதுகிறார். நீங்கள்லாம் இங்கே இருந்தப்போ இவன் வந்து நீ இந்த பக்கம் உட்காந்துருப்பான், அவன் அப்படி விளையாடுவான், அதெல்லாம் எண்ணி பார்த்து மனைவிக்கு கடைசி காலத்தில் எழுதுகிறார். அந்த அம்மா கப்பலில் ஏற்றுனதுக்கப்புறம் அதெல்லாம் நெஞ்சை தொடும் காட்சிகள் அந்த கடிதங்கள்லாம். அது கடிதம் எழுதுவதில் அவர் ஒரு விற்பனர். இங்கே உள்ள மக்களிடையே நன்கொடை வாங்கி இங்கிலாந்தில் இருக்கிறவங்க சிலர்கிட்டையும் இந்தியர்களும் சிலருக்கு நன்கொடை கொடுத்து தான் சாண்ட்ரி அப்படின்னு ஒரு சிற்பி இங்கிலாந்தில் வடிவமைச்சு கப்பல் மூலம் சரியாக பார்சல் பண்ணி அனுப்பப்பட்டு இங்கே அசம்பிள் பண்ணினது.
அந்த சிலை
அதை வந்து கடைசியில் காட்சியில் அங்கே இவருடைய நண்பர் ஆர்தர் வெல்லஸ்லிங்கிறவர் இங்கே இருந்த வெல்லஸ்லியோட தம்பி, அவர்
கவர்னர் வெல்லஸ்லியோட தம்பி
வெல்லிங்டன் பிரபுன்னு பேர். அவர் பெயரில் தான் நீலகிரியில் இருக்க வெல்லிங்டன் நகரம், புரியுதுங்களா?
உருவாயிருக்கு.
அந்த ஆர்தர் வெல்லஸ்லி வெல்லிங்டன் பிரபு தான் நெப்போலியனை தோற்கடித்தவர். கடைசியில் வாட்டர்லூ போராட்டத்தில் தளபதியாக இருந்து தோற்கடித்தவர். அவர் இந்த தொப்பூர் கணவாய் போரில் மன்றோ இருந்த சமயத்தில் அவர் இங்கே போர் புரிந்திருக்கிறார் 1790.
வெளிநாடு
திரும்ப அங்கே போய் அதில் இங்கிலாந்து போய் படையில் சேர்ந்து அதெல்லாம் பண்ணுறாரு. அவர் தலைமை தளபதி ஆகிட்டார். ஏன்னா இவங்கெல்லாம் பிரபுக்கள் வம்சம் இல்லையா, அது பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த இதெல்லாம் இது சிலையை செஞ்சதுக்கப்புறம் அவர் பார்த்து வந்து பார்க்குறார், திருப்தி, ஒரு நன்றாக ஒரு கிரேட் மேன் மன்றோ சொல்கிறார், ஒரு கிரேட் மேன்.
ஸ்காட்லாந்து
ஒரு 4-5 வருஷத்துலேயே ரெடி ஆகிடுது. அப்புறம் இவங்க மனைவியும் வந்து பார்த்து திருப்தி பட்டாங்க. அது கப்பல் மூலம் சிலை வந்து இங்கே அமைப்பு வந்து கோட்டையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அந்த சிலை நீக்கும் ஆச்சுங்களா. அப்புறம் என்னாச்சுன்னா இந்த இவருடைய மனைவி ஒரு 5-6 வருஷம் கழிச்சு அந்த மாதிரி இந்தியாவுக்கு வராங்க.
அந்த பட்டிகொண்டா அந்த இறந்த இடத்துல கூட்டியில் அடக்கம் பண்ணின இது அவருடைய உடல் அந்த சமாதியிலேருந்து எடுக்கப்பட்டு சென்னை கோட்டைக்கு கொண்டு வரப்பட்டு, சென்னை கோட்டையில் ஒரு சென்ட் மேரிஸ் கோயில் இருக்குது, மாதா கோயில் இருக்குது, அதில் வந்து மறு அடக்கம் செய்யப்பட்டது. இவங்க மனைவி செய்த ஏற்பாடு. இன்றும் அதை பார்க்கலாம். ஒரு நல்ல கல்வெட்டு அது மேலே முன்னாடியே இருக்குது, மக்கள் எளிதாக பார்க்கும் அளவிற்கு.
சென்ட் மேரி சர்ச்சில்
இவருடைய மார்பளவு சிலை அந்த சுவர் ஒன்றில் உள்ளது. இவர் பற்றிய குறிப்புகளுடன் அந்த சமாதி அடக்கம் பண்ணி இவருடைய குறிப்புகள்லாம் பெரிய அளவில் அந்த மாதா கோயிலில் இருக்குது. அந்த பாதிரியார் பேசுவார், இவங்கெல்லாம் உட்காந்து இது பண்ணுவாங்க இல்லையா, வழிபடுவார்கள். அந்த இடைப்பட்ட பகுதியில் ஒரு மார்பிள் சலவைக்கல் மேலே பதிக்கப்பட்ட அது உள்ள சமாதி வைத்து மேல் பதிக்கப்பட்டு இவரை பற்றிய குறிப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் ஒரு மன்றோ என்பவர் ஒரு மறக்க முடியாத நபர். தென்னிந்திய வரலாற்றில் மன்றோ, புகானன் எந்த வரலாற்று ஆசிரியர்களும் இவர்களை குறிப்பிடாமல் தென்னிந்திய மாடர்ன் நவீன கால வரலாறை எழுத முடியாது. ரெண்டு பேருமே, ஏன்னா அவங்க பார்த்ததை பார்த்த மாதிரி பண்ணியிருக்காங்களே, எழுதியிருக்காங்களே, கண்டதை கண்டதை போல்.
புக்கண்ணனுடைய காலம் இந்த குறிப்பு தான், அதை தாண்டி இருக்காருங்களா தென்னிந்தியாவில்?
இல்லை, அது சரி, அந்த காலத்தில் முன்னாடி எப்படி இருந்தது? 56 தேச ராஜாக்கள் பற்றிலாம் எதிரார் அரவக்குறிச்சியில் வந்து யார் யார் 56 இவங்க சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த அந்த.
ஓ, இவங்களுடைய குறிப்பை வச்சு தான் வரலாற்றை எடுக்க முடியும்.
ஆமாம், அவர் எழுதுகிறார் 56 தேச ராஜாக்கள் பற்றிலாம் கூட எழுதுறார் அரவக்குறிச்சி பகுதியில். அதில் சில இது கொஞ்சம் நகைச்சுவையாகவும் எழுதுவார். மன்றவுமே எதிர்க்கார். அவர் சேலம் மாவட்டத்துக்கு உள்ளே வரல, ஒரே ஒரு இடத்துக்கு தான் வராரு. இவர் மேக்லியோடு வந்து சேலம் மாவட்ட கலெக்டராக இருந்த காலத்தில் அந்த இவர் 1800ல் அவர் கலெக்டரு. அந்த கலெக்டர்லாம் இவரை வந்து பார்க்கணும். அவர் வந்து இவரோட வயதிலும் பெரியவர் மேக்லியோடு. அவரும் வேலை வேலை வேலைன்னு அலையிறவர். அவர் ஒரு வேலை ப்ரோக்ராம் போட்டு போயிருப்பார். இவர் இருந்த காலத்தில் வரல. இவர் போய் அவரை பார்க்குறாரு. இந்த புகழூரில் போய் இறங்கி காவிரி ஆற்றை தாண்டி போய் பரமத்திக்கு போய் அங்கே பார்க்குறார், சந்திக்கிறார்.
புக்கண்ணன்
அது அவ்வளோ அவ்வளோ ரெக்கார்டு, அவ்வளோ அவருக்கு பெருமை வாய்ந்த ஒரு கௌரவம். அதெல்லாம் ஒரு கௌரவம். அந்த மாதிரி இருந்திருக்காங்க அந்த காலத்தில். அப்புறம் பின்னாடி வந்த கலெக்டர்கள்லாம் அப்படி சொல்கிறதுக்கு இல்லை. ஆரம்ப காலத்தில் இவர்களைப் போல நல்ல ஆட்சியர்களும் இருந்திருக்கிறார்கள். நம்ம கட்டபொம்மன் காலத்தில் இருந்த ஆட்சியர் அவரெல்லாம் ஒரு இது தெரியாமல் கட்டபொம்மன் அலைக்கழிச்சவர் தானே ஜாக்சன். அதெல்லாம் தேவையற்ற ஒரு இது.
சடங்கு தான். இவர் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடலாம்.
அலைக்கழிச்சிருக்கோ வேண்டாம். அந்த ஆள் திரை கொடுப்பது தயாராக இருந்தார். நீ இங்கே வா, அங்கே வா, அங்கே வான்னு சுற்றி அடிச்சுட்டு அவர்
உதாசீனப்படுத்துவது தான் நமக்கு
சுய மரியாதை என்ன ஆகிறது? இந்த மாதிரி நாட்டை ஒரு பாளையக்காரராக ஆண்டவனுடைய சுயமரியாதை ஒரு கட்டத்தில் மீசை துடிக்குமா இல்லையா? ஜாக்சன் துரைக்கு அந்த அவர் சாமர்த்தியம் வந்து குறைஞ்சி போச்சு. இப்போ சாமர்த்தியமாக அது பண்ணியிருந்தாக்க கட்டபொம்மன் வந்து இருந்திருக்க மாட்டாப்புல.
குறைஞ்சு போச்சு.
அவர் இவர் கீழே ஒரு பாளையக்காரர் ஒரு அந்த மாதிரி தொடர்ந்திருப்பார், இருந்திருப்பார்.
இவருடைய ஆட்சியின் கீழே இருந்திருப்பார்.
ஸோ இந்த ரெண்டு பேரும் முக்கியமானவர்கள். நம்ம இவரையும் பார்த்தோம், சூரிய காங்கேயன், தமிழுக்கு அவர்கள் செய்த தொண்டு இல்லையா?
சூரியன் பெரும் தொண்டு பெரும்.
ரைட்.
என்னாச்சுங்க?